ரஹ்மான் ரஹீம். 12ஆம் பக்கம் எடுங்கம்மா. அல் கிஸ்முல் அவ்வலு, முதலாவது பங்கு. கலிமாவை வந்து மூன்று பங்குகளாக பிரித்தோம். ஒரு பங்கு வந்து இஸ்மு, இரண்டாவது பங்கு வந்து ஃபேலு, மூணாவது பங்கு ஹர்ஃபு. இப்போ இந்த இஸ்முல அந்த கலிமாவுடைய முதலாவது பங்கை நம்ம படிக்க போகிறோம். அல் கிஸ்முல் அவ்வலு, முதலாவது பங்காகிறது. யுபு ஹசூன் படிக்கணும். யுபு ஹசு, ஏய்க்கு லம்மு வைக்கணும். யுபு ஹசு, யுபு ஹசூன் படிக்கணும். யுபு ஹசூனா என்ன அர்த்தம்? விவாதிக்கப்படும், விவாதிக்கப்படும். ஃபீஹி, இந்த ஃபீஹியுடைய லமீர் வந்து கிஸ்முல் அவ்வளவு பார்த்து மீட்டிக்கணும். கிஸ்முல் அவ்வல்ல ஒரு நம்பர் போட்டு அதே நம்பரை ஃபீஹீல போட்டுக்குங்க. முதலாவது பங்கிலே விவாதிக்கப்படும் அனில் இஸ்மி, எதை பற்றி? இஸ்மை பற்றி. சில பேருக்கு அந்த அண்ணுக்கு வந்து இஸ்மை தொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் அபி ஹுரைராவுக்கு என்னமா அர்த்தம்? அண்ணன் அபி ஹுரைரா தானே என்ன அர்த்தம்? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். சில பேர் அபு ஹுரைராவை தொட்டும். முதலாவது பங்கிலே இஸ்மை பற்றி விவாதிக்கப்படும். இஸ்முனா என்ன, இஸ்முடைய சட்டங்கள் என்ன, இஸ்முடைய பங்குகள் என்ன, இப்படி என்ன செய்வாங்கம்மா? இஸ்மை பற்றி விவாதிக்கப்படும். சரி, இஸ்முனா என்னம்மா? இஸ்முக்கு என்ன விளக்கம்? ஏற்கனவே படிச்சாச்சு. மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் சேராமல் தனக்குரிய ஒரு பொருளின் மீது அறிவிக்கக்கூடிய கலிமாவுக்கு பெயர் தான் என்னது? இஸ்முன்னு சொல்லுவாங்க. அந்த இஸ்முடைய விளக்கத்தை திரும்ப திரும்ப கொண்டு வந்துக்கிட்டே இருக்க மாட்டார். விளங்குதா? பாருங்க, வல் இஸ்மு, இஸ்மாகிறது கது நிச்சயமாக, மர்ற, மர்றங்கிறது மாதியான ஃபேலா இருக்க போய் தான் கதுவுக்கு நிச்சயமாக நம்ம என்ன செய்கிறோம்? அர்த்தம் வைக்கிறோம். மர்றன சென்று விட்டதுன்னு அர்த்தம். சென்று விட்டது. கது மர்ற தஅரீஃபுஹு, தஅரீஃபுஹுன்னு படிக்கணும். தஅரீஃப் அப்படின்னா விளக்கம். ஹூ வந்து இஸ்மை பார்த்து மீளுகிறது. இந்த இஸ்முல ஒரு நம்பர் போடுங்க, அதே நம்பரை ஹூல போட்டுக்குங்க. அப்போ வல் இஸ்மோ இஸ்மாகிறது கது மர்ற தஅரீஃபுஹு, இஸ்முடைய விளக்கம் முன்னால் சென்று விட்டது. வகுவ, இந்த இஸ்மாகிறது ஹூவடியில மீது இஸ்மு தான். என் கசிமு இலா கிஸ்மைனி, ரெண்டு பங்குகளாக ஆகும். இரண்டு பங்குகளின் பக்கம் பங்காகும். இன்கசம என் கசிமு, இன் தலாக்க என் தலிக்கு போன வருஷம் படிச்சீங்களா? இன்ஃபால வசனு இன்ஃபியாலி பாப். அது மாதிரி இன் கசம என் கசிமு, அது பங்காகும். இலா கிஸ்மைனி, எத்தனை பங்கின் பக்கம்? இரண்டு பங்குகளின் பக்கம். அப்ப இஸ்ம எத்தனை வகைன்னு கேட்டால் நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு பங்குன்னு சொல்லணும். விளங்குதா? களிமாதான் மூன்று வகை. களிமா மூன்று வகை என்னதெல்லாம்? இஸ்மு, ஃபேலு, ஹர்ஃபு. அந்த களிமாவுடைய ஒரு பங்காக இருக்கக்கூடிய இஸ்மு எத்தனை வகை? ரெண்டு வகை. ஒன்று என்னது பாருங்க, அல் முஅரபு. இரண்டாவது அல் மபனியு. முஅரபுன்னு போடணும். அல் முஅரபு, ரெண்டாவது என்னதுமா? அல் மபனியு. வச யுதுக்கரு, யுதுக்கருன்னு படிக்கணும், மஜ்ஹூலா படிக்கணும். ச யுதுக்கரு, யுதுக்கருங்கிறது முலாரியான ஃபேல்மா. அந்த முலாரியான ஃபேலுக்கு முன்னால எது வந்திருக்குது? சீன் வந்திருக்குதா? அப்ப சீன் வந்தா என்ன அர்த்தம் வைக்கணும்? இனிமேல். வச யுதுக்கரு, ஏம்மா மேலே பாருங்க, கது மர்ற தாரிஃபுகுன்றார். ஏன்? அவருடைய விளக்கம் முன்னால் சென்று விட்டது. விளங்குதாமா? ஆனா இஸ்முடைய சட்டங்கள் இனிமேதான் என்ன செய்ய போகுது? வரப்போகுது. அதான் சீன் போடுதார். வச யுதுக்கரு அஹ்காமுகு, ஹுக்குமுடைய பன்மை தான் அஹ்காம். ஹுக்குமுனா சட்டம், அஹ்காம்னா சட்டங்கள். இந்த ஹூடில் அமீரும் இஸ்மு தான். இஸ்முடைய சட்டங்களாகிறது இனிமேல் கூறப்படும். இது வரைக்கும் என்ன செய்யலாமா? இஸ்முடைய சட்டங்களை சொல்லலை. இஸ்முனா என்னன்னு சொல்லியிருக்கிறாரு, இஸ்மு எத்தனை வகைன்னு இருக்கிறார், அவ்வளோதான். இஸ்முடைய சட்டங்கள் இனிமேதான் என்ன செய்ய போறாரு? சொல்ல போறார். அதான் வச யுதுக்காரு, இனிமேல் கூறப்படும். எதை கூறப்படும்? அஹ்காமுகு, இஸ்முடைய சட்டங்களை. ஃபி பா பைனி, பா பைனின்னு படிக்கணும். ரெண்டு பாடங்களில், பாபுன்னா பாடம், ஃபி பாபைனி ரெண்டு பாடங்களில் இஸ்முடைய சட்டங்களை இனிமேல் கூறப்படும். வஹாத்திமத்தின், ஹாத்திமான முடிவுன்னு அர்த்தம், முடிவுரை, ஒரு முடிவுரையிலும் சொல்லப்படும். அப்ப ரெண்டு பாபுகளிலே ரெண்டு பாடங்களில் இஸ்முடைய சட்டங்களை சொல்வார். அடுத்து என்னதுமா? ஒரு ஹாத்திமத்தின், ஒரு முடிவுரைகள் சொல்வார். ரெண்டு பாபுன்னு சொன்னாங்கல்லம்மா. இப்போ முத பாபை திறப்போம். அல் பாபுல் அவ்வலு, அல் பாபுல் அவ்வலு, முதலாவது பாடம். முதலாவது ஏன் ரெண்டு பாபுன்றார் அப்படின்னா, இஸ்மு எத்தனை வகை தான்? ரெண்டு வகை தானம்மா. ஒரு பாபுல வந்து முஅரபுனா என்ன, முஅரபுடைய சட்டங்கள் என்ன, முஅரபான இஸ்முக்கு என்னென்ன யாராபுகள், ஜபர் கொடுக்கறதா, ஜேர் கொடுக்கறதா, பேஷ் கொடுக்கறதா, சுக்குன் செய்கிறதா, இதை பற்றி என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. ரெண்டாவது பாபுல வந்து என்ன சொல்லுவாங்க? மபுனினா என்ன, மபுனியுடைய சட்டங்கள் என்ன, மபுனியுடைய அந்த யாராபுகள், யாராபுகள்லாம் தெரியுதாமா? குறியீடுகள் இருக்கலாமா? லம்மு, ஃபத்தஹு, கசரு, சுக்குன் இருக்கலாமா? இதுதான் என்ன செய்வாங்க அரபியில் எஹ்ராபுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, அல் பாபுல் அவ்வலு முதலாவது பாடமாகிறது அல் இஸ்முல் முஅரபு, முஅரபான இஸ்மாக இருக்கும். அல் பாபுல் அவ்வலுங்கிறது முபுததாமா, அல் இஸ்முல் முஅரபுங்கிறது என்னது? ஹபர். முதலாவது பாடமாகிறது அல் இஸ்முல் முஅரபு, முஅரபான இஸ்மாக இருக்கும். ஃபீஹாதல் பாபி, இந்த முதலாவது பாபில், ஃபீஹாதல் பாபின்னு என்ன அர்த்தம்? இந்த முதலாவது பாடத்திலே இருக்கிறது முகத்திமத்துன், ஒரு முகவுரை. முதலாவது பாடத்தில் முதல்ல என்ன செய்வாங்கம்மா? முகவுரை. வசலாசத்து, சலாசத்தூன்னு படிக்கணும். மகாசித யாரா போட்டுக்குங்கம்மா? சலாசத்து மகாசித. மகாசிதங்கிறது இங்க பாருங்க, மக்சதுடைய பன்மை. மக்சத், மக்சதுன் அப்படின்னா நோக்கம். மக்சதுன்னா என்னமா அர்த்தம்? நோக்கம். இதனுடைய பன்மை தான் என்னது? மகாசித். மகாசித்னா என்ன அர்த்தம்? நோக்கங்கள். இல்லைங்களா? சலாசத்து மகாசித, மூன்று நோக்கங்கள். அதெல்லாம் என்னங்க பாடத்துல தான் சொல்லுவாரு. வஹாத்திமத்துன், ஒரு முடிவுரை. அப்ப முதலாவது பாபுல வந்து முகத்திமா வரும் ஒன்று, ரெண்டாவது மூன்று நோக்கங்கள் வரும். அது என்ன நோக்கங்கள் இருக்குது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். வஹாத்திமத்துன் என்ன வரும்? ஒரு முடிவுரை வரும். இப்போ அந்த பாபுல வந்து முதலாவது என்ன இருக்குண்டாரு? முகத்திமா இருக்குண்டார்லாமா? இப்போ முகத்திமா படிக்க போறோம் பாருங்க. அல் முகத்திமத்து, முகத்திமா என்பதாகிறது. பாருங்க, பங்கு பங்கா பிரிச்சுக்கிட்டே வர்றார் நம்மளை போட்டு குழப்புறதுக்காண்டி. முகத்திமாவாகிறது அல் முகத்திமத்து முஷ்தமிலத்துன் அலா அர்பஅத்தி உமூரின். உமூர் அப்படிங்கிறது அம்பருடைய பன்மமா. அம்புரனா காரியம், விஷயம். உமூர் அம்பருடைய பன்மை தான் என்னமா? உமூர். இவன் அம்புருனா கட்டளைன்னு வச்சிடக்கூடாதுங்க. ஏவல், இந்த ஏவல் விளக்கில் வருது இல்லாம அம்பரு, அது அல்ல. விளக்குதா? இங்கே என்ன அர்த்தம்? கட்டளை. கட்டளை அல்ல, காரியம், விஷயம்.
பாருங்க, முகத்திமாவாகிறது முஷ்தமிலத்துன், அது தனக்குள்ளால் உள்ளடக்கி இருக்கும். முஷ்தமிலத்துல உள்ளடக்கி இருக்கும். அலா அர்பஅத்தி உமூரின், நான்கு காரியங்களை உள்ளடக்கி இருக்கும். அப்ப முகத்திமால எத்தனை விஷயங்கள் சொல்ல போறாரு? நாலு விஷயங்களை பத்தி என்ன செய்வாருமா? சொல்வார். அந்த நாலு விஷயங்கள் என்ன? இப்ப பாருங்க, ஒன்று போடுங்க. தாரீஃபுக்கு மேல ஒன்றுன்னு போட்டுக்குங்கம்மா. தாரீஃபுல் இஸ்மில் முஅரபி. ஏமா, தாரீஃபு அல் இஸ்மி அல் முஅரபி யாராப்பெல்லாம் போட்டுக்கணும். அந்த நாலு விஷயங்களை ஒன்று என்னதுமா? தாரீஃப்னா ஏற்கனவே சொன்ன விளக்கம், இஸ்முல் முஅரபுடைய விளக்கம். இஸ்முல் முஅரபு என்றால் என்ன அப்படின்னு முதலாவதாக சொல்வார். இது ஒன்று. ஏமா, தாரீஃபுக்கு மேலே ஒன்று போட்டுக்குங்க. முகத்திமால நாலு விஷயங்கள் கூறப்படும். அதில் முதலாவது விஷயம் என்னம்மா? மோரபான இஸ்மு என்றால் என்ன? ரெண்டாவது என்னது? வஹுக்குமுஹு. இந்த ஹுக்குமுக்கு மேலே ரெண்டு போட்டுக்குங்க. இந்த ஹூவுடைய லமீர் வந்து இஸ்முல் மோரபை பார்த்து மீளுது. இஸ்முல் முஅரபுடைய சட்டம் என்ன? ஹுக்குமுனா சட்டம். ஹுக்குமுஹு, முஅரபான இஸ்முடைய சட்டம் என்ன? இது ரெண்டாவது. மூணாவது காரியம் என்ன? அசுனாஃபு, அசுனாஃபுன்னு படிக்கணும். பாருங்க, சின்ஃபுனா வகை, அசுனாஃபுனா வகைகள். அசுனாஃபு இஹ்ராபிஹி. இந்த கீயுடைய அமீரும் அல் இஸ்முல் முஅரபை பார்த்து எழுது. முஅரபான இஸ்முடைய இஅராபின் வகைகள். முஅரபான இஸ்முக்கு பல வகையான இஅராபுகள் வரும் இன்ஷால்லா. அதெல்லாம் இன்ஷால்லா வரும், பாடத்தில் வரும். இஅராபுனா தெரியுதாமா? அசுனாஃபு இஅராபிஹி. ஏமா, இஅராபுக்கு தமிழ் அர்த்தம் என்னதுமா? குறியீடுன்னு அர்த்தம். குறியீடு. வ தக்சீமிஹி, தக்சீமிஹின்னு படிக்கணும். தக்சீம் அப்படின்னா பங்கு வைத்தல். அந்த முஅரபான இஸ்மை பங்கு வைப்பதை பற்றியும் முகத்திமாவிலே கூறப்படும். அஸ்னாஃபுங்கிறது மூன்றாவது அம்ரு, தக்சீம்ங்கிறது நாலாவது. வ தக்சீமிஹி, அந்த முஅரபான இஸ்மை பங்கு வைக்கப்படும். இலா முன்சரிஃபின் வகைரிஹி. பாருங்க, வ தக்சீமிஹி, அந்த முஅரபான இஸ்மை பங்கு வைக்கப்படும். இலா முன்சரிஃபின், முன்சரிஃப் என்றும், வகைரிஹி, கைரிஹினா கைரி முன்சரிஃபின் அர்த்தம். முன்சரிஃப் கைர முன்சரிஃபின் பக்கமும் பங்கு வைக்கப்படும்.